வணக்கம். PM astro channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. PM astro சேனலிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. மேஷம் ராசி அன்பர்களே, சனிப்பெயர்ச்சி பலன்கள். திருக்கணித பஞ்சாங்கம். மங்களகரமான குரோதி வருடம் திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பங்குனி மாதம் 15ஆம் மார்ச் 29 2025 தேதியன்று இயற்கை அசுபரான சனிதேவர் பூரட்டாதி மூன்றாம் பாத நட்சத்திரத்தில் இருந்து பூரட்டாதி நான்காம் பாத நட்சத்திரமான மீன ராசிக்கு, அதாவது சனிக்கிழமையில் கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய உள்ளார். மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, நவகிரகத்தில் அவரவர் கர்மவினைக்கு ஏற்ப தன் சுப மற்றும் அசுப பலன்களை அளிக்கக்கூடியவரான சனிதேவர் தான் நின்ற ராசியில் இருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியும் பார்க்க இருக்கின்றார். மேஷ ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து 12ஆம் இடமான போக ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகின்றார். சனி தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியான குடும்ப ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியான சத்ருஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியான பாக்கிய ஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். பலன்கள். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக குடும்ப ஸ்தானத்தை பார்ப்பதினால் பேச்சுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். சொத்துக்கள் விற்பனையில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். அரசு செயல்களில் அலைச்சலுக்கு பின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பொருளாதார விஷயங்களில் சிந்தித்துச் செயல்படவும். காலம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியான சத்து ஸ்தானத்தை பார்ப்பதினால் நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். முக்கியமான கோப்புகளில் கவனம் வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்கவும். எடுத்துச் செல்லும் உடைமைகளில் கவனம் வேண்டும். பலதரப்பட்ட மக்களின் நட்பும் ஆதரவும் கிடைக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் ஓரளவு குறையும். உற்பத்தி பணிகளில் இருப்பவர்கள் பாதுகாப்பு விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்ளவும். கால்நடை வளர்ப்புகள் மூலம் சில மாற்றமான வாய்ப்புகள் உருவாகும். சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக தனுசு ராசியான பாக்கிய ஸ்தானத்தை பார்ப்பதினால் தந்தை வழியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். மனதளவில் புதுமையான சிந்தனைகள் பிறக்கும். வெளிநாட்டு பயணங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உயர்கல்வியில் சில தெளிவுகள் ஏற்படும். திருப்பணி விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். முன் யோசனை இன்றி செயல்படுவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் விஷயங்களில் சந்தை நிலவரங்களை அறிந்து முதலீடுகளை மேற்கொள்ளவும். சனி ராசிக்கு 12ஆம் பாவகத்தில் அமர்ந்திருப்பதினால் ராசிக்கு 12ஆம் இடம் என்பது ஏழரை சனியின் ஆரம்பமாகும்.
இது விரய சனியாகும். திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திடீர் செலவுகளால் கடன்கள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். மறைமுக தடைகளால் செயல்பாடுகளில் சோர்வும் தாமதமும் ஏற்படும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை குறைத்துக் கொள்ளவும். ஆசை வார்த்தைகளை நம்பி முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. பிற மொழி பேசும் மக்களால் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். ஜாமீன் விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நெருக்கமானவர்கள் பற்றிய சில புரிதல்கள் அதிகரிக்கும். குடும்பம் மற்றும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் இடத்தில் பொறுமை காக்கவும் பயனற்ற விவாதங்களையும் பேச்சுக்களையும் தவிர்ப்பது நன்மை தரும். பெண்களுக்கு எதிர்பாராத சில செலவுகளால் கையிருப்புகள் குறையும். மற்றவர்களை நம்பி செயல்படுவதை தவிர்ப்பது நன்மை தரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தந்தையிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி சில தெளிவுகளும் பக்குவங்களும் பிறப்பதற்கான சூழல்கள் உருவாகும். மாணவர்களுக்கு மாணவர்கள் பாடங்களின் அடிப்படை விஷயங்களில் கவனம் செலுத்துவது நன்மை தரும். மேல்நிலை கல்வியில் முன்னேற்றமான ஊழல்கள் உருவாகும். கல்லூரி பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கான சூழல்கள் சாதகமாக அமையும். எனினும் ஆரோக்கிய விஷயங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆசிரியர்கள் இடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்தியோகஸ்தர்கள் பணிகளில் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். எதிலும் கால தாமதம் இன்றி பணிகளை நிறைவு செய்வது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். பணி சார்ந்த பயணங்களால் அலைச்சலும் ஒரு விதமான சோர்வும் ஏற்பட்டாலும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். வேலை மாற்ற விஷயங்களில் பொறுமையை கையாள வேண்டும். சில இடங்களில் திறமைக்கான மதிப்புகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களை உடன் இருப்பவர்களிடம் பகிர்வதை குறைத்துக் கொள்ளவும். வியாபாரிகள் வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வதற்கான சூழல்கள் அமையும். அபிவிருத்தி விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்கவும். கூட்டாளிகள் இடத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். கடன் சார்ந்த உதவிகள் சாதகமாக அமையும். கமிஷன் துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவம் தொடர்பான துறைகளில் ஆதாயம் மேம்படும். நம்பிக்கையான வேலையாட்களிடம் அனுசரித்துச் செல்வது தேவையற்ற விரயங்களை தவிர்க்கும். கலைஞர்கள் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உருவாகும். வரவுகள் மூலம் சேமிப்பும் கையிருப்பும் அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்த விதத்தில் இருக்கும் வீட்டினை மாற்றி அமைப்பீர்கள். சக கலைஞர்களிடம் இருந்து வந்த போட்டிகளும் தடைகளும் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்காலம் குறித்த ஒருவிதமான குழப்பங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். நிதி ஆலோசகர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். அரசியல்வாதிகளுக்கு வரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். கட்சி பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவரிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். வெளியூர் பயணங்களால் ஆதரவின்மையும் ஒருவிதமான அலைச்சலும் ஏற்பட்டாலும் கட்சியில் உங்கள் செல்வாக்கு மேம்படும். சக தொண்டர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். நன்மைகள். மேஷ ராசி அன்பர்களே, இதுவரை சிந்தனை மற்றும் செயல்பாடுகளில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கவனம்! மேஷ ராசி அன்பர்களே, பேச்சுக்களில் கண்ணியத்தையும் கவனத்தையும் கொள்ள வேண்டும்.
கடன் சார்ந்த விஷயங்களை பொறுமையை கையாள வேண்டும். வெளிநாடு வர்த்தக விஷயங்களில் அரசு நிலைப்பாடுகளை அறிந்து செயல்படுவது நன்மை தரும். வழிபாடு. திருவானைக்காவல் சென்று ஜம்புகேஸ்வரரை வழிபாடு செய்து வர மன அமைதி உண்டாகும். மேல்கூறப்பட்ட பலன்கள் யாவும் பொது பலன்கள். அவரவர்களின் தசா புத்திக்கு ஏற்ப பலன்களின் மாற்றம் உண்டாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.